வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிவாயு விலையில் திருத்தம் முடிவுகளை அறிவித்த லிட்ரோ மற்றும் லாப்ஸ் நிறுவனங்கள். இலங்கையில் அனுர அலை ஆட்சி மாற்றத்தில் ஏற்பட்ட அதிரடிகள். வேகமாக வீழ்ச்சியடையும் அமெரிக்க டொலரின் பெறுமதி, வலுவடையும் ரூபா. வெளிநாடுகளுக்கு வேலை தேடி பறக்கும் இலங்கையர்கள் அதிகரிப்பு. தங்க விலையில் திடீர் மாற்றம், நகை வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். பொது தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக ரணில் அறிவிப்பு. யாழில் இளம் குடும்ப பெண்ணை காணவில்லை, தவிக்கும் உறவுகள். பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். தொடர்வென விரிவான செய்திகள். தமது எரிவாயு விலையில் இம்மாதம் எவ்வித திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என்று லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோஷன் பீரிஸ் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே நடைமுறையில் உள்ள விலைகளே அக்டோபர் மாதமும் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை லிட்ரோ நிறுவனமும் இம்மாதம் தமது எரிவாயு விலைகளில் மாற்றம் எதனையும் செய்யப்போவதில்லை என்றும் ஏற்கனவே உள்ள விலைகளின் அடிப்படையிலேயே இம்மாதமும் எரிவாயு விற்பனை இடம்பெறும் எனவும் அறிவித்திருந்தது. அத்துடன் உலக சந்தையில் எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ள போதிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் தமது உள்நாட்டு எரிவாயு விலையை அதிகரிக்க வேண்டாம் என்று தாம் தீர்மானித்துள்ளதாகவும் லிட்ரோ நிறுவனம் முன்னதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஒன்று நிகழ்ந்து புதிய அரசாங்கம் பொறுப்பேற்று நேற்றுடன் 10 நாட்கள் நிறைவடைந்துள்ளன. இதுவரை நாட்களும் பெரும்பான்மை வாக்குகளை பெற்ற ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட வந்த நிலையில், அதுவும் குறிப்பாக அனைவராலும் எதிர்பார்க்கப்படும் கட்சியைச் சேர்ந்த ஒருவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டு வந்த நிலையில் இந்த வருட தேர்தலில் அந்த மரபினை பொதுமக்கள் மாற்றியமைத்துள்ளனர். பெரும்பான்மை வாக்குகள் இல்லாத ஒரு ஜனாதிபதி வெற்றி பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படாத ஒரு கட்சியின் வெற்றி என அனைத்துமே புதிதாய் இருக்கிறது. உண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் வெற்றிக்கு அவருடைய பிரச்சார உத்திகள், சிறந்த காய் நகர்த்தல்கள், கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் காரணமாக இருப்பினும் இவை அனைத்தையும் தாண்டி கடந்த அரசாங்கங்கள் விட்ட தவறுகளும் மிகப்பெரிய காரணமாக அமைந்துள்ளன. அரசாங்கத்தின் மீது மக்கள் கொண்ட வெறுப்பு, விரக்தி, எதிர்போட்டியாளராக களமிறங்கிய சஜித் பிரேமதாசவின் அணுகுமுறைகள், சஜித் வெற்றி பெறக்கூடாது என்பதில் ரணில் காட்டிய அதீத முயற்சி உள்ளிட்ட பல்வேறு காரணிகள் அனுரவின் வெற்றிக்கு வழிவகுத்திருக்கின்றன.
பொருளாதாரத்தை முதன்மைப்படுத்திய ரணிலின் பிரச்சாரங்கள் ஊடாக அவர் அடிமட்ட மக்களின் மனநிலையில் இருந்து சிந்திக்கவில்லையோ என்று தோன்றுகிறது. அதே சமயம் இலங்கையை பொறுத்தமட்டில் ஒரு ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கு பிரதானமாக சிங்களவர்களின் வாக்குகளே முதன்மையானது. ஆனால் கடந்த 2019ஆம் ஆண்டு களமிறங்கிய சஜித் பிரேமதாசவுக்கு கிடைத்த தமிழர்களின் வாக்குகளை இம்முறையும் தக்க வைத்துக் கொள்வதற்கான முயற்சியை சஜித் எடுத்தாரே தவிர சிங்கள மக்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ள தவறிவிட்டார். இவ்வாறான சில அடிப்படை காரணங்கள் சஜித் மற்றும் ரணிலின் தோல்விக்கு வித்திட்டதுடன் அதுவே அனுரவின் வெற்றிக்கும் வழிவகுத்திருக்கிறது. இது இவ்வாறிருக்க நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பொறுப்பேற்று தனது அணியில் இருந்த 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு புதிய அமைச்சரவையையும் உருவாக்கி அடுத்த தேர்தலுக்கும் தயாராகிவிட்டார் அனுரகுமார. பதவியேற்ற மறுதினம் இரவு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. தற்போது இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாற்றப்பட வேண்டியவர்கள் என தான் கருதுவதாகவும் எனவே நாடாளுமன்றத்தை கலைப்பதாகவும் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் ஜனாதிபதி தெளிவுபடுத்தியிருந்தார். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட அனுரவின் முன்னால் பல்வேறு சவால்கள் உள்ளன. ஊழல்வாதிகளை கைது செய்வது, நாட்டின் பொருளாதாரத்தை முன்னகர்த்துவது, மக்களது அடிப்படை பிரச்சினைகளுக்கு குறிப்பாக சம்பள உயர்வு, மானியம் அதிகரித்துள்ள வாழ்க்கை சுமைக்கான தீர்வு மற்றும் அரசியல் தீர்வு உள்ளிட்ட பல சவால்களுக்கு அனுர அரசாங்கம் முகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. இவை அனைத்திற்கும் முதன்மையாக தற்போது 3 பேராக அமைந்துள்ள தனது குறுகிய அமைச்சரவையை விரிவுபடுத்துவதற்கும் அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்தை பெற்று ஒரு நிலையான அரசாங்கத்தை நிறுவி ஆட்சியை முன்கொண்டு செல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அனுரசார் குழுவினரிடம் உள்ளது. கடந்த 23ஆம் திகதி இலங்கை நாட்டினுடைய 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக உத்தியோகபூர்வமாக பதவியேற்ற காலத்தில் இருந்து தற்போது வரை பல்வேறு அரசியல் நகர்வுகளை அவர் மேற்கொண்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் பதவியேற்ற விதமே பலரை கவர்ந்தது என்று கூட கூறலாம். எவ்வித அலட்டல்களும் கர்வமும் இல்லாத மிக எளிமையான பதவி பிரமாணம் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. கடந்த 2019 ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டபாயவின் உத்தியோகபூர்வ பதவி பிரமாண நிகழ்வு அனுராதபுரத்தில் நிகழ்ந்தது. அவரது அமைச்சரவை கண்டி தலதா மாளிகையில் வைத்து பொறுப்பேற்றுக் கொண்டது. அதிலும் ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற போது தான் தனி சிங்கள மக்களின் வாக்குகளால் மாத்திரம் ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொள்கிறேன் என கூறிய கோட்டபாயவின் கர்வமும் இவ்விடத்தில் நினைவு கூறத்தக்கது. நேற்றைய தினத்துடன் ஒப்பிடும் போது இன்றைய தினம் அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதி மீண்டும் 300 ரூபாவிற்கு கீழ் குறைவடைந்துள்ளது. அதன்படி இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள உத்தியோகபூர்வ நாணய மாற்று விகிதங்களுக்கு அமைய அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதியானது 289 ரூபாய் 49 சதமாக பதிவாகியுள்ளது. அதே சமயம் அமெரிக்க டாலரின் விற்பனை பெறுமதியானது 298 ரூபாய் 49 சதமாக பதிவாகியுள்ளது.
நேற்றைய தினம் அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்வனவு மற்றும் விற்பனை பெறுமதி முறையே 291 ரூபா 94 சதமாகவும் 301 ரூபா 16 சதமாகவும் காணப்பட்டிருந்தது. இந்த வார தொடக்கத்தில் 2023 ஜூன் மாதத்திற்கு பின்னர் முதற் தடவையாக அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 300 ரூபாவிற்கும் கீழ் குறைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2023 செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் 2024 செப்டம்பர் மாதத்தில் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை 10% அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அதன்படி 2024 செப்டம்பர் மாதத்தில் 28,344 இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியுள்ளனர் மற்றும் 2023 செப்டம்பர் மாதத்தில் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியவர்களின் எண்ணிக்கை 25,716 பதிவாகியுள்ளது. 2024 ஆண்டின் முதல் 9 மாதங்களில் வெளிநாடுகளில் வேலை தேடிச் சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை 2,40,109 ஆகும். இதில் 99,939 பெண் தொழிலாளர்கள் மற்றும் 1,42,170 ஆண் தொழிலாளர்கள் உள்ளனர். இக்காலத்தில் 70,396 திறமையான தொழிலாளர்கள் வேலைகளுக்காக வெளிநாடு சென்றுள்ளனர். அவர்களில் 62,177 ஆண் தொழிலாளர்கள் மற்றும் 8,219 பெண் தொழிலாளர்கள் உள்ளடங்குகின்றனர். 2024 ஆண்டின் முதல் 9 மாதங்களில் 17,649 தொழிலாளர்கள் தொழில்சார் வேலைகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். அதேவேளை அரை திறன் கொண்ட வேலைகளுக்கு சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை 3,704 ஆகும். 2024 ஆண்டின் முதல் 9 மாதங்களில் அதிக எண்ணிக்கையிலான இலங்கையர்கள் சவுதி அரேபியாவுக்கு வேலைக்காக அனுப்பப்பட்டுள்ளனர். அந்த எண்ணிக்கை 38,133 பதிவாகியுள்ளது. இந்த காலப்பகுதியில் 6,391 இலங்கையர்கள் இஸ்ரேலுக்கு வேலைக்காக சென்றுள்ளனர். மேலும் 6,295 இலங்கையர்கள் ஜப்பானுக்கு வேலைக்காக சென்றுள்ளனர். மேலும் 5,870 பேர் தென்கொரியாவிலும், 5,677 பேர் குவைத்திலும், 3,995 பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸிலும் வேலைக்காக வெளியேறியுள்ளனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிகரித்த தங்கத்தின் விலையானது நேற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. அந்த வகையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,87,908 ரூபாவாக காணப்படுகிறது. 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 27,800 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,22,350 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,490 ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,03,900 ரூபாவாக பதிவாகியுள்ளது.
நடைபெறவுள்ள பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை அடுத்து ரணில் இந்த தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள புதிய கூட்டணிக்கு ரணில் விக்ரமசிங்க தலைமை தாங்கவுள்ளார். 9வது ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளித்த கட்சிகள் மற்றும் அமைப்புகளை இணைத்து கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. பொது தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஐக்கிய மக்கள் சக்தியையும் கூட்டணியில் இணையுமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் சஜித் பிரேமதாச அதனை நிராகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் காணாமற் போயுள்ளதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அராலி வடக்கு பகுதியைச் சேர்ந்த தனபாலன் பகிதா என்ற 35 வயதான குடும்ப பெண்ணே இவ்வாறு காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பெண்ணை கடந்த மாதம் 30ஆம் திகதி முதல் காணவில்லை என அவரது கணவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் குறித்த பெண்ணின் கணவர் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். எனவே இவர் தொடர்பான தகவல்கள் தெரிந்தவர்கள் 075 389 6732 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாட்டில் எதிர்வரும் 2 வாரங்களில் பொருட்களின் விலை குறைவடைவதற்கான வாய்ப்பு உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி வலுவடைந்துள்ளதனால் அதன் பலனை நுகர்வோருக்கு பெற்றுக் கொடுக்க உள்ளதாக வர்த்தக நுகர்வோர் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய சந்தையில் விலைப்பட்டியல் தொடர்பில் ஆய்வு செய்து விலைகளுக்கு இடையிலான வேறுபாடு தொடர்பில் கவனம் செலுத்தப்படவுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். உணவுப் பொருள் இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுக்கு இடையில் விலை குறைப்பின் தேவை குறித்து தெளிவுபடுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் போது அதன் சுமையை மக்கள் மீது திணிக்கும் போதிலும் அதன் பெறுமதி வலுவடையும் போது நன்மை மக்களுக்கு கிடைக்கவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. எனவே எதிர்வரும் 2 வாரங்களில் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட தயாரிப்பு பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எரிவாயு விலையில் திருத்தம் முடிவுகளை அறிவித்த லிட்ரோ மற்றும் லாப்ஸ் நிறுவனங்கள். இலங்கையில் அனுர அலை ஆட்சி மாற்றத்தில் ஏற்பட்ட அதிரடிகள். வேகமாக வீழ்ச்சியடையும் அமெரிக்க டொலரின் பெறுமதி வலுவடையும் ரூபா. வெளிநாடுகளுக்கு வேலை தேடி பறக்கும் இலங்கையர்கள் அதிகரிப்பு.
தங்க விலையில் திடீர் மாற்றம், நகை வாங்கவுள்ளோருக்கு முக்கிய தகவல். பொது தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பாக ரணில் அறிவிப்பு. யாழில் இளம் குடும்ப பெண்ணை காணவில்லை, தவிக்கும் உறவுகள். பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.